இந்த வீடியோவில் ஞாயிறுங்கிற அடைமொழி கொண்ட கவிஞர்கள் பெயர்களை பார்க்கலாம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் தேவநேய பாவாணர். அடுத்து கவி ஞாயிறு. கவி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா தாரா பாரதி. கவி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் தாரா பாரதி. அடுத்து செந்தமிழ் ஞாயிறு. செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுறவர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் தேவநேய பாவாணர். அடுத்து கலை ஞாயிறு. கலை ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா நா முத்துசாமி. நா முத்துசாமி. சைவ உலகின் செஞ்ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறவர் திருநாவுக்கரசர். சைவ உலகின் செஞ்ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் திருநாவுக்கரசர்.